காலை வணக்கம். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. இயேசு என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். மீதியானியர்களால் ஒடுக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிற இஸ்ரவேல் மக்களை மீட்கும்படி கிதியோனை ஆண்டவர் தெரிந்து கொள்றாரு. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய கர்த்தர் கிதியோன் கையில கொடுக்கும் பொழுது கிதியோன் ரொம்ப பயந்து போறாருங்க. என்னால் இந்த காரியத்தை எப்படி செய்ய முடியும், நான் என்ன செய்வேன், எனக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்னு கலங்கி நின்ன கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நீ வீக் பர்சன் கிடையாது, நீ பராக்கிரமசாலி. ஏன்னா நான் உன்னோட இருப்பேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, நான் உன்னோட இருப்பேன், நீ மீதியானியரை முறியடிப்பாயின்னு சொன்னாருங்க. ஆமாங்க, ஒருவேளை இந்த காலை வேளையில உங்க கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்க கவலையோடு இருக்கிறீங்களா? இதை நான் எப்படி செய்து முடிப்பேன், இந்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஞானம் என்கிட்ட இல்லையே, திறமை என்கிட்ட இல்லையே, பலன் என்கிட்ட இல்லையே, நான் எப்படி செய்து முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியலையே, நான் ஒரு வீக் பர்சனா இருக்கிறேனேன்னு உங்களுடைய குறைவுகளை நினைத்து கலக்கத்தோடு உட்கார்ந்து இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவரை சொல்றாரு, you are not a weak person, நீங்க வீக் பர்சன் கிடையாது, நீ பராக்கிரமசாலி, ஏன்னா நான் உன்னோட இருக்கேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை, அந்த காரியத்தை செய்து முடிக்க உங்களுக்கு தேவையான ஞானத்தை தருகிறவர் உங்களோட இருக்கிறாருங்க. திறமைகளை தருகிறவர் உங்களோடு இருக்கிறாருங்க. பலனை கொடுக்கிறவர் உங்களோடு இருக்கிறாருங்க. ஜெயத்தை கொடுக்கிறவர் உங்களோடு இருக்கிறாருங்க. சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டுங்க. உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை செய்து முடிக்கிறதுக்கு தேவையான ஆற்றலை கர்த்தர் உங்களுக்கு தருவாருங்க. அவர் உங்களோட இருக்கிறாரு. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நம்பிக்கையோட இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஏதோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறதுக்கு ஆண்டவரே என்கிட்ட போதுமான ஞானம் இல்லை, திறமை இல்லை, பலன் இல்லை, சோர்ஸ் இல்லை, நான் இதை எப்படி செய்து முடிப்பேன் என்று ஆண்டவரே கலங்கி போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் பராக்கிரமசாலிகளாய் இருக்கிறோமே ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோட இருங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எங்க கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பொறுப்பை ஆண்டவரே அப்பா செவ்வையும் நேர்த்தியுமாய் ஆண்டவரை செய்து முடிக்க எங்களுக்கு வேண்டிய எல்லா கிருபைகளையும் கர்த்தர் நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம்.
ஜெயத்தை கர்த்தர் நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.